என்னாச்சு லட்சுமிக்கு? பாய்முனைய போறவ மாதிரி வந்து உட்கார்ந்தா, வேற பாய்முனைய சத்தத்தை காணோன்னு எந்திரிச்சு பார்த்தா அவ பாட்டுக்கு உட்கார்ந்துருக்கா. என்னாச்சு இவளுக்கு? லட்சுமி, லட்சுமி, ஏ லட்சுமி.
ஆ என்னங்க?
என்ன லட்சுமி நீ கூப்பிட கூப்பிட சத்தம் தராம ஓர்மையே இல்லாம இருக்கா? என்னாச்சு?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆமா, பிள்ளைகளெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டுல?
ஆமா ஆமா, அவியல்வ போயிட்டாவ.
பிள்ளைகளுக்கு சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்துட்டியா?
இல்லை அதெல்லாம் ஒன்றும் கட்டலை. நேற்று உள்ள கஞ்சி கொஞ்சம் கடந்து அதை தான் குடிச்சிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போங்கன்னு அனுப்பி விட்டேன்.
அப்ப மதியத்துக்கு?
அது அவ்வளோ அங்கே காலேஜில் கேன்டீனில் வாங்கி தின்னுக்கிடுவாளுவ. ஆளுக்கு 50 ரூபா கொடுத்துருக்கேன்.
காணுமா அது?
ஆ அதெல்லாம் காணும் காணும். எப்பயும் சாப்பாடு கட்டலைன்னு அந்த மாதிரி தான் கொடுத்து விடுவேன்.
ஆமா, உனக்கு என்னாச்சு? ஏன் காலையில இருந்து ஒரு மாதிரியா இருக்க? எனக்கு தான் கொஞ்சம் உடம்புக்கு அசதியா இருக்குன்னு நான் பரவு போறேன் தோட்டத்துக்குன்னே, பனி ஓவரா இருக்குன்னு. நீ ஏன் இப்ப இப்படி இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அப்படி சொல்லாத லட்சுமி, என்னன்னு சொல்லு. மனசுல கிடக்காத எனக்கு சொன்னாதானே எனக்கு தெரியும். என்னத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கா? என்ன அங்க நடந்ததே பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கியோ? அதை பத்தி யோசிக்காதன்னு நான் தான் சொன்னேன்ல. அவ குணம் அப்படித்தானே தெரிஞ்சு போச்சு. இனிமே அதை விட்டுரு, நம்ம நம்ம வாழ்க்கையை பார்ப்போம்னு சொன்னோம்ல. வேற எதுக்கு அதையே போட்டு யோசிச்சுக்கிட்டு அடக்க?
இல்லை நேற்று அந்த பையன் ஃபோன் பண்ணுனா.
யாரு?
அதாங்க உங்க அக்கா அம்மாவே.
யாரு சரணா?
அவன் நேற்று போன பண்ணி என்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டா ராத்திரி.
ஏன் என்னவா?
அவன் ஒரு 5 நிமிஷம் நில்லுங்கன்னு சொல்லிட்டு வந்தான்ல, நம்ம நிக்காம வந்துட்டோன்னு அவனுக்கு ரொம்ப வருத்தம். ஒரு வாய் சாப்பிடாம போயிட்டியல்லன்னு அப்பாவும் நானும் தான் ரொம்ப வருத்தப்பட்டோன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான்.
அவன் இனிமே வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது?
இந்த பிள்ளைகளெல்லாம் யாருமே அவன்கிட்ட பேச மாட்டாங்க அல்வலாம். அதான் இந்த பிள்ளைகளெல்லாம் என்கிட்ட பேச மாட்டேங்குது பேச சொல்லுங்கன்னு சொல்லி வருத்தப்படியான். நான் என்ன பண்ணனே என்கிட்ட கோவப்படியாவ அப்படின்ட்டு வருத்தப்படியான்.
ஏன் ரெண்டு பேரும் பேச மட்டும் கல்வலாமா?
ஆமா அவன்கிட்ட கோவிச்சு என்ன பண்ண, அவன் நல்ல பிள்ளை, அந்த பையட்ட இவ்வளோ பேச மாட்டேங்காளுவ போல. அதான் போன பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டான். எங்க அம்மா பண்ண தப்புக்கு நான் என்னத்தே பண்ணுவேன்னு கேட்கான். நம்ம என்னத்தை சொல்ல அவனை.
பிள்ளைகளு காலேஜ்ல இருந்து வந்ததுன்னு சொல்லு. அவன் என்ன பண்ணுவாமா, அவன் மேல கோவப்படாதீங்க, அவன் பேசுனா என்னன்னா என்னன்னு பேசுங்கன்னு சொல்லி சொல்லு.
ஆமா இப்படி ராத்திரி வருத்தப்பட்டான்னு காலையில அவள்கிட்ட சொன்னேன். அவள அதெல்லாம் காது கொடுத்து கேட்கல. நீ உன் வேலையை பாருமா எங்களுக்கு தெரியும்னு சொல்லி கத்தி அழுவ. அதுலயும் சோனிலாம் ரொம்ப கோபமா இருக்கா, அவளெல்லாம் சமாதானே படுத்த முடியல. சந்தியா கூட நான் ஏதாவது சொன்னா சரிமான்னு கேட்டுக்கிடுவா. ஆனா இந்த சோனி அவளுக்கா என்ன தோணுதோ அதை தான் செய்வா. காலேஜ்லலாம் அவன் என்கிட்ட பேச வந்தானா செருப்பை கழட்டிட்டு அடிச்சிருவேங்க.
ஐயையே, சின்னவா அவ்வளோ கோபமாவா இருக்கா?
ஆமா, அவ கொஞ்சம் கோவக்காரி தான். அவ கோவத்தெல்லாம் நம்மளால சமாளிக்க முடியாது. அவ இஷ்டத்துக்கு தான் செய்வா. சந்தியாட்ட தான் சொல்லி விட்டுருக்கேன், அந்த பையட்ட கோவப்படாதம்மா பார்த்தா பேசுன்னு. அவளும் என்ன பண்ணியாலும் என்னமோ தெரியல. அந்த பையன் பேசும்போதே நேத்து அழுதுட்டான். அதான் எனக்கு மனசு சங்கடமா போச்சு.
சரி விடு லட்சுமி, அதையே யோசிச்சுக்கிட்டு இருந்தா நம்ம வேலை பொழப்பு ஓடாது. சரி வாளியில கொஞ்சம் கஞ்ச உத்திரியா நான் கொண்டுட்டு அப்படியே மெதுவா தோட்டத்துக்கு போறேன். தோட்டத்துக்கும் போய் ரொம்ப நாள் ஆச்சுல்ல.
ஆ சரிங்க, இந்த ஊத்தி தாரேன். மதிய சாப்பாடு நான் பொறுமையா மீன் வாங்கி கறி வச்சு கொண்டாரேன்னா, இப்போதைக்கு கஞ்சும் துவையலும் தான் இருக்கு, ஊத்தி தரேன் கொண்டு போங்க.
ஆ சரி லட்சுமி.
கோலம் நல்லா பனியில நல்லா பதமா இருக்கு. ஒரு 10 குறை போட்டுடலான்னு நினைச்சேன், ஒரு வேலையும் ஓடலை. மனசே சரியில்லைன்னதும் வெயில் வேற அடிக்க ஆரம்பிச்சிட்டு இனிமே ஓலை அந்த ஆளை காத்துலையும் வெயிலையும் காஞ்சி போவோம். மறுபடியும் தண்ணி தெளிச்சு எப்போ இது பதம் வந்து மறுபடியும் நான் பாய முனையேன். ஒரு வேலையும் ஓட மாட்டேங்கு. பணத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா, செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா.
என்னத்த பந்தல போடியவங்க என்ன இலவா விழுந்திருக்கு? என்ன ஆட்டம் ஆடியான்னு வரு காலையிலே சாணி எடுக்க போனவா. நானும் தூத்து தொளிச்சிட்டு சாணி எடுத்துட்டு வருவான்னு பார்த்தேன்னா இவ ஆடிக்கிட்டு வாராள. வர நேரமா இது? விட்டனா 10 மணிக்கு வந்து சாணி எடுத்துட்டு வந்து கரைச்சி வீடு மழுவா போல இருக்கு. வா
ஆனந்த கும்மி போடுது நெஞ்சம், ஆசையில் கண்கள் தேடுது தஞ்சம். அழகு பூங்கொடியே காதலை கட்டி வைக்க கட்டுத்தறி இல்லை, வானவில் மலைப்பட்டு கரைவதும் இல்லை. நான் சாணியை எடுத்து வந்து வாசலில் வைக்கட்டுமா.
வாடா வந்து என் தலையில வை.
என்னத்தே நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேனா?
ஏ பியாதி எடுப்பா, என்னடா பண்ணி வச்சிருக்க நீ?
நீங்க தானே சொன்னீங்க சாணி எடுத்து என் தலையில வையின்னு, அதான் வச்சேன். நீங்க சொன்னதை தானே செஞ்சேன். சரி நான் வரட்டுமா? காலையிலே பசிக்க ஆரம்பிச்சுட்டு ஏதாவது செஞ்சியலா இல்ல நான் தான் செய்யணுமா? நீங்க செஞ்சிருக்க மாட்டீங்கன்னு தெரியும். உங்க புள்ள நான் தான் இனிமே சமைக்கணும்னுட்டாரு. சரி என்னத்தையாவது போய் சமைக்க. நீங்க சாணியை மொழுவி நல்லா குளிச்சுட்டு வாங்க. அப்படியே உள்ள வந்துடாதீங்க, சோறு போட மாட்டேன் அம்மா.
இலை செல்வம் வெளியே வாடா.
அவன் அவன் வீட்டு பொண்டாட்டிவை எவ்வளவு அழகா புருஷன் மாதிரி ஆபீஸுக்கு கிளப்பி முடியாவ. நம்ம வீட்லயும் தான் இருக்காள குந்தாணி, ஒன்னத்துக்கும் ஆவாண்டா. இவ்வளவு நேரம் ஆகி ஒரு டம்ளர் காப்பி மட்டும் எங்க அம்மா ஊத்தி தந்தா, வேற ஒன்னும் கிடையாது இந்த வீட்டுல. பட்னியா தான் ஆபீஸுக்கு போகணும் போல இருக்கு.
சிரிக்கின்ற மலருக்கு கவிதை சொல்லிக் கொடு, சிரிக்கின்ற இரவுக்கு கனவை அள்ளிக்கொடு. கன்னத்தில் கன்னத்தில் மீசை உரசுது, கண்ணுக்குள் கண்ணுக்குள் மின்னல் அடிக்குது.
அடிக்கும் அடிக்கும், நல்லா மின்னல் அடிக்கும். 4 அடி செருப்புல தான் உனக்கு கொடுக்கணும்.
ஏலே செல்வம்,
அடிப்பியரு அடிப்பியரு, அது வரைக்கும் என் கையை புளியங்கா வரைச்சிக்கிட்டு இருக்கும்ல.
ஆபீஸ்க்கு போற ஆம்பளைக்கு காலையில எந்திரிச்சு உவை சுவாறு தரணும்னு உனக்கு தோணிச்சாளா? மணி என்ன ஆகுது? நேரம் ஆகுது, ஆபீஸுக்கு போனோம். என்ன செஞ்சு வச்சிருக்க?
நான் என்ன பண்ணுவேன், உங்க அம்மா சாணி எள்ளிட்டு வா நிச்சு, போய் சாணி எடுக்க போனேன். சாணியே கிடைக்கல. தெரு தெருவா அலைஞ்சு இப்பதான் சாணி எடுத்துட்டு வந்தேன்.
ஏலே ஏ செல்வா, உன் அம்மா நிலைமை எங்க பாருல.
ஆமா, அம்மா எங்க கடந்து கத்திட்டடாக்கா?
உங்க அம்மா தெருவுல தான் கிடந்து கத்திட்டு கிடக்கு.
தெருவுல கடந்து என்னத்துக்கு கத்திட்டடாக்காவ? யாருக்கிட்டையும் சண்டையா போட்டுக்கிட்டடாக்காவ?
யாருக்கிட்டையும் சண்டை போடல, என்கிட்ட தான் சண்டைக்கு வரலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காவ. நான் கண்டுக்காம சரி சாப்பாடாவது செஞ்சு புருஷன் கொடுக்கலாமான்னு வந்தேன். சரி அப்ப நீங்க சாப்பிடாம கிளம்புறீங்களா ஆபீஸ்க்கு? அப்ப கிளம்புங்க, நான் ரவை கிடக்கும், ரவையை போட்டு உப்புமா செஞ்சு உங்க அம்மைக்கும் கொடுத்துட்டு நானும் திங்க. தாரணி ரவை சாப்பிட மாட்டா, அவளுக்கு 2 இட்லி மட்டும் கடையில வாங்கி கொடுத்து அவளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறேன்.
ஏலே செல்வா, இப்ப வர போறியா இல்லையாளா?
எங்க அம்மா என்னத்துக்கு இப்படி கத்திட்டடாக்கா? இந்த வாரம்மா. ஏம்மா என்னம்மா ஆச்சு? எதுக்கு கத்திட்டடாக்கா? அம்மா என்ன மண்டையில சாணியை வச்சுக்கிட்டு நிக்கி என்ன? எதை வேண்டதில்ல?
ஆமால, அப்படியே கரும்புலி செம்புலி குத்தி கழுத மேல ஏத்தி விடுங்க.
எத்தே உங்களுக்கு அந்த ஆசை வேற இருக்கா? அப்ப நிறைவேற்றிடுவோம்.
ஏலா சும்மா இருல, என்ன ஏதுன்னு கேட்க விடு. என்னம்மா என்ன ஆச்சு?
உன் பொண்டாட்டிய கேளுல, அவளை சாணி எடுத்துட்டு வான்னு அனுப்பி விட்டா அவ சாணி உண்டிய மூஞ்சில எரிஞ்சிட்டு போறா தலையில.
என்ன உமா காரியம் பண்ணி வச்சிருக்க? எங்க அம்மைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
எங்க எங்க பாருங்க, நீங்க அன்னைக்கு ராத்திரி என்கிட்ட என்ன சண்டை போட்டியே? எங்க அம்மா என்ன சொன்னாலும் கேட்கணும்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆமா.
அதான் சாணி எடுத்துட்டு வர சொல்லிச்சு. எடுத்துட்டு வந்து சாணியே கொண்டு வரதுக்குள்ள என் தலையில வையின்னுச்சு. அந்த தலையில வச்சுட்டு நான் பாட்டுக்கு உள்ள வந்தேன். அதுக்குதான் இப்படி தையா தக்கன்னு இப்போ உங்க அம்மா குளிச்சுட்டு அடக்கு.
ஏம்மா அவ நீ சொன்னது தானம்மா செஞ்சிருக்கா, வேற என்ன? ஏம்மா அவ நீ சொன்னது தானே செஞ்சிருக்கா, அம்மா நீ என்னத்துக்கு தலையில வைக்க சொன்ன?
அட கிறுக்கார பயல, உன்னை பெத்ததுக்கு காக்குள்ள அரிசி வாங்கி பெத்திருந்தாலும் பொங்கி தின்னு இருக்கலாம். பொண்டாட்டிக்கு சால்ற அடிச்சுக்கிட்டு என்ன நீ பேசியான்னு பாரு. உன் பொண்டாட்டியை நான் காலையில 6 மணிக்கு சாணி எடுக்க அனுப்புனேல, அவ 9 மணிக்கு சாணி எடுத்துட்டு வந்திருக்கா. அந்த ஆத்திரத்துல நான் சொன்னேன். அது வேற பாட்டு படிக்கிட்டு ஆட்டம் ஆடிக்கிட்டு வந்தா. அந்த கோபத்துல சொன்னா அவ அதுக்குன்னு தலையில சாணி வச்சுக்கிட்டு போவாளா?
என்ன உமா இது?
எங்க எங்க பாருங்க, நீங்க அன்னைக்கு நான் சடங்குக்கு போயிட்டு ராத்திரி வந்தேன்னு என்னைய ரொம்ப சத்தம் போட்டு அன்னைக்கு பூரா என்னைய வெளியே தான் விட்டுருந்தீங்க. அப்ப காலையில நீங்க என்ன சொல்லி சமாதானப்படுத்தினீங்க? எங்க அம்மா என்ன சொன்னாலும் கேட்கணும், சரி சொன்னா மட்டும் உள்ள வான்னீங்க. அதனாலதான் சரின்னு நான் உள்ள வந்தேன். இப்ப அதையே சொன்னதை செஞ்சிருக்கேன், அதுக்கும் திட்டிக்கிட்டு இருக்கிய. இப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சோத்துல விஷத்தை வச்சிருவேன், பாத்துக்கிடுங்க அவ்வளோ இருக்கும்.
எம்மா இவ செஞ்சாலும் செய்வா.
ஏற்கனவே என்னைய சாப்பாடு செய்ய சொல்றீங்க, என்ன செய்ய என்ன செய்யன்னு எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்கு. ஒரேடியா இப்படி வச்சு விட்டுறலாமான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
எம்மா இவ செஞ்சாலும் செய்வாம்மா, பேசாட்டிக்கு நீயே சாப்பாடெல்லாம் செஞ்சிரு. இவளை நம்பி என்னால ஒரு வயிற்று வாரம் வீட்டுல நிம்மதியா சாப்பிட முடியாதுமா. நீயே எப்பயும் போல சாப்பாடு செஞ்சுதா. இவ சமைக்கிறத சாப்பிட அவளை வாயில வைக்கவும் அவளை நீயே செஞ்சிருமான்னு தயவு செய்து.
ஏல நீ அவளுக்கு பயந்து என்னைய வேலை வாங்குறியாக்கோ? அவ தலையில சாணி தப்பி வச்சுட்டு போயிருக்காங்க, நீ என்னன்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
தாயும் அவனும் ஆயிரம் பேசுவாவ. சரி நம்ம போய் உப்புமா செய்வோம். உப்புமாக்கு வேற எவ்வளவு உப்பு போடணும்னு மறந்து போச்சு. சரி ஒரு பாக்கெட்டு கல் உப்பையும் போட்டு உப்புமா செய்வோம்.
ஏம்மா சாணி தனமா நல்லதுதாம்மா. அதை வலிச்சு தூக்கி போட்டுட்டு கழுவிட்டு வேலையை பாருமா, போம்மா. அவளை சாப்பாடு செய்ய விடாத, அடுப்பாங்கிற பக்கமே விட்டுறாத, நல்லா இருப்பா.
சரில, நானே செஞ்சு தொலையேன்.
சரிம்மா, அப்ப நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
இடத்த காலி பண்ணல, போயிட்டு வா, பார்த்து பத்திரம்.
ஆ சரிம்மா. உமா, அந்த பைக் சாவி எடு.
இப்படி ஒரு பையனை பெற்று வச்சிருக்கேன் பாரு நானும்.
ஏய் சந்தியா, நான் சொல்றேன்னு நீ கோவப்படாத.
என்ன காவியா?
இங்க பார் சந்தியா, நீ பண்றது ரொம்ப பெரிய தப்பு.
என்ன சொல்ற காவியா?
உனக்கு கோபம் சரணோட அம்மா மேல தானே, வேற எதுக்கு நீ சரண் கிட்ட பேச மாட்ற? அவன் ரொம்ப வருத்தப்பட்டான் தெரியுமா?
அதை பற்றி பேசாத காவியா, எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. வா, இப்போ ரெஸ்ட் ரூம் தானே போகணும், கிளம்பலாம். போயிட்டு வரும்போது மேம்கிட்ட ஏதாவது தலைவலி மாத்திரை இருக்கான்னு கேட்டு வாங்கிட்டு வருவோம். ரொம்ப தலைவலிக்குது. ஆஃபீஸ் ரூமில் இருக்கும் தானே?
ஆமா ஆமா, அதெல்லாம் தலைவலி மாத்திரெல்லாம் கிடைக்கும். நான் சொல்றத கொஞ்சம் கேளுவே.
ஏ காவியா.
ஏய் சந்தியா, அங்க பாரு சரண் வரான்.
சரி, நீ பேசிட்டு வா, நான் கிளம்புறேன்.
ஏய் போவாதடி இரு.
அம்மா ரெண்டு பேரும் எங்க போறீங்க?
நாங்க இன்டர்வல் டைம்ல என்ன கலெக்டர் ஆஃபீஸ்க்காக போவோம், ரெஸ்ட் ரூம் தான். அப்படியே போயிட்டு சந்தியாவுக்கு தலைவலிக்கு தான், அப்படியே ஆஃபீஸ் ரூம்ல தலைவலி மாத்திரை எதுவும் கிடைக்குமான்னு கேட்கணும். இல்லைன்னா கேன்டீன்ல அங்கே கடைகள்லாம் இருக்கும்ல, அங்கே எங்கேயாவது இருக்கான்னு கேட்டு பார்க்கணும்.
தலைவலி மாத்திரை தானே, இரு நான் வாங்கிட்டு வரேன்.
காவியா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நான் மேம்கிட்டே வாங்கி போட்டுக்கிறேன். இல்லைன்னா என் பாட்டுக்கு நான் படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும். சரி, நான் கிளம்புறேன்.
சந்தியா ப்ளீஸ் ஒரு நிமிஷம் நில்லு.
என்ன சொல்லு? உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கதை என் தங்கச்சி பார்த்தேன்னா அவ்வளோதான், என்னைய கொன்றுவா. சீக்கிரம் என்னன்னு சொல்லு.
எதுக்கு என்னோட நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்க நீ?
என் ஃபோனு என் இஷ்டம்.
ஓ, பிளாக் வேற பண்ணி வச்சிட்டாளா? இது தெரியாதே. எடி உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்க, எதுக்கு பிளாக் பண்ண அவனை?
சரி விடு, ஏதோ என் மேல கோவம்னு போன்ல பேச மாட்டேற. காலேஜுக்கு வரும்போது பார்த்தா ஏதாவது கேட்டா அதுக்கு ரிப்ளையாவது பண்ணலாம்ல, அது கூட பண்ண மாட்டேற. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நேத்து உங்க அம்மாவுக்கு கால் பண்ணி நான் அவ்வளோ பேசினேன், உன்கிட்ட சொல்லலையா?
ம், சொன்னாங்க சொன்னாங்க. அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணணுங்க?
என்ன சந்தியா இப்படி பேசுற?
வேற எப்படி பேசணுங்கிற? உங்கள் அம்மா பேசும்போது பார்த்துட்டு தானே இருந்த. உங்கள் அம்மா மண்டபத்தில் எங்கள் அம்மாவை என்னென்ன பேச்செல்லாம் பேசுனாங்க, அப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா?
அதுக்கு தான் நான் சாரி கேட்டுட்டேனே, அப்புறம் நான் என்னதான் பண்ணணுங்க இனிமே? எங்க அம்மா வந்து உங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? அப்பதான் நீ பேசுவியா?
நான் ஒன்றும் அப்படி சொல்லலை.
அப்புறம் நீ என்னதான் சொல்ல வர? நானும் உங்ககிட்ட சாரி சாரின்னு சொல்லிட்டேன், அத்தை கூட மன்னிச்சிட்டாங்க, நீ ஏன் மன்னிக்க மாட்டுற?
தெரில, எனக்கு உங்ககிட்ட பேச பிடிக்கல. உங்ககிட்ட பேசினாலே உங்கள் அம்மா பேசுனது தான் ஞாபகம் வருது. அதனால தயவு செய்து என்னைய டிஸ்டர்ப் பண்ணாத, வழியை விடு, நான் போகணும்.
ஏய் சரண், ஃப்ரீயா விடு, அவளே வந்து 2 நாளைக்கு அப்புறம் பேசுவா பாரு உன்கிட்ட.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கவியா.
இங்க பாரு, வருத்தப்படாத, அவளே பேசிடுவா. இப்பவே தங்கச்சி அவளை ஏத்தி விட்டு வச்சிருக்கான்னு நினைக்கேன், பேசாதன்னு சொல்லி ஏதாவது. அவளுக்கு பயந்துதான் உன்ட்ட பேச மாட்டேங்கன்னு நினைக்கேன். அதனால 4 நாள் கழிச்சு அதுவே சரியாயிருவா, அப்புறம் பாத்துக்கலாம்.
சரி நான் பாத்துக்கிறேன், நீ அவ கூட போ, அவ வேற வருத்தப்பட போறா.
ம் சரி சரண். ஏய் சந்தியா நெல்லுடி, நானும் வரேன். விட்டுட்டு போற பாரு பைத்தியக்காரி இருடி.
இப்படியே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா சரி வராது. ஃபர்ஸ்ட் அத்தையும் அம்மையும் எப்படி ஆயினும் பேச வைக்கணும். அவங்கள நல்லபடியா பேச வச்சோன்னா தான் ப்ராப்ளம் சால்வ் ஆகும். அதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். எல்லாத்துக்கும் காரணம் நம்ம அம்மா தான். அவளை தான் சொல்லணும். இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்போம்.